நெல்லிக்காய் பிளஸ் வெந்நீரில் எலுமிச்சை பிளஸ் பாதாம். மதியம் பச்சைக்கீரை சாம்பார் பிளஸ் கேழ்வரகு சாதம் பிளஸ் காய்கறி பொரியல். சப்சன் சுண்டல் சாலட் பிளஸ் வெந்த பப்பாளி. டே நூசுக்குல முளைகட்டிய பச்சை பயறு பிளஸ் தேங்காய் பிளஸ் நெல்லிக்காய். மதியம் கீரை கூட்டு பிளஸ் பார்ன்யார்ட் மில்லட் சாதம் பிளஸ் பீட்ரூட் பொரியல். இரவு முட்டை ஆம்லெட் பிளஸ் காய்கறி சூப். டே த்ரீ காலை ஓட்ஸ் கஞ்சி பிளஸ் தேன் பிளஸ் வால்நட். மதியம் துவரம் பருப்பு கூட்டு பிளஸ் காய்கறி பருப்பு சாம்பார் பிளஸ் பச்சை கீரை. இரவு மிளகு ரசம் பிளஸ் சுண்டல் பிளஸ் வேக வைத்த காய்கறிகள். டே ஃபோர் காலை சியா விதை பிளஸ் வெந்நீர் பிளஸ் நெல்லிக்காய். மதியம் முருங்கைக்கீரை கூட்டு பிளஸ் கம்பு சாதம் பிளஸ் பீட்ரூட் சாலட். இரவு மீன் சார்டைன் சார் சால்மன் பிளஸ் சீரக சம்பா சாதம் பிளஸ் காய்கறி. டே ஃபைவ் காலை பேரீச்சம் பிளஸ் உலர்ந்த திராட்சை பிளஸ் வெந்நீர். மதியம் பரங்கிக்காய் கூட்டு பிளஸ் கேழ்வரகு சாதம் பிளஸ் கேரட் சாலட். இரவு முட்டை புழுங்கல் பிளஸ் பச்சை காய்கறி சூப். டே சிக்ஸ் காலை கற்றாழை ஜூஸ் பிளஸ் ஃபைவ் பாதாம் பிளஸ் ஒன் வால்நட். சொல்லும் மதியம் புற பசலைக்கீரை கூட்டு பிளஸ் சாமை சாதம் பிளஸ் பச்சைப்பயிறு கூட்டு. சப்சன் சுண்டல் சாலட் பிளஸ் வெந்த பப்பாளி. டே செவன் காலை முளைக்கட்டிய பயறு பிளஸ் தேங்காய் பிளஸ் எலுமிச்சை. மதியம் மோர் குழம்பு பிளஸ் காய்கறி பொரியல் பிளஸ் சோளம் சாதம். இரவு காய்கறி சூப் பிளஸ் ஆளி விதை, ஃபிளாக்ஸ் சீட்ஸ் பவுடர் கலந்து ஸ்மூத்தி ரெசிபி. முடி வளர்க்கும் நெல்லிக்காய் பிளஸ் பப்பாளி பிளஸ் தேன், பேரீச்சம் பிளஸ் பாதாம் பிளஸ் வாழைப்பழம் பிளஸ் பால், கீரை பிளஸ் ஆப்பிள் பிளஸ் வெள்ளரிக்காய் பிளஸ் எலுமிச்சை. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.